அங்கே நிலுக்கா, அங்கேருந்து வரும்போதே தோணும். எங்கே வந்த?
பொண்ணு இல்லை சாமி.
அங்கே உட்காரு. என் பொம்பளை பிள்ளைக்கு கல்யாணம் நடக்கணும். கால் வந்துட்டோம். பொம்பளை பிள்ளைக்கா? என்னம்மா அமைதி. ஒரு டாக்டர் ரெடி ஆகிட்டான்ப்பா. ஒரு டாக்டர் ரெடி ஆகிட்டான். கல்யாணத்தை முடிச்சு வச்சுருவோம். நல்ல டைம் வந்தாச்சு. இந்த தை 30க்குள்ளே நல்ல ஒரு சாதத்தை பொறுத்த வச்சு கல்யாணத்தை முடிச்சு தரேன். இந்த அப்படி ஜெயிச்சு வா. என்னை ஏசாத, பக்கத்தில் வா. உள்ளத்துக்குள்ளே ஏசுதேன், வெளியில் சொல்ல மாட்டேக்கேன். சந்தோஷம், போயிட்டு வா. ஆனந்தம். மகனை பற்றி கேட்க வந்தது யார்? வாமா வரலாம். என்னப்பா மகனுக்கு? கால் வந்துட்டு வரலாம். வியாபாரம் யார் வச்சுருக்கா? நல்ல விடலை காலில். உங்களுக்கு மதுரையா? ஆ, சோடியாக போனோம்னா கோடிச்சானோ கையை தட்டும், கையை தட்டும், கையை தட்டும். ரெக்கார்டு கிராச்சி விழுந்துருச்சு. அப்படி ஒரு பாட்டு சத்தம் கேக்கு. அப்படி ஒரு பாட்டு சத்தம் கேக்கு. ஏன் அப்படி ஒரு பாட்டை கேட்டுது அப்படின்னு பார்த்தேன். அவசியமில்லாத ஒரு நட்பு உன் பையன் மனசை குழப்புது. நல்லா புரிஞ்சுக்கணும். அதனால் அவன் மனசையும் குழப்பி டைமும் கொஞ்சம் மாறுது. இப்போ எல்லாத்தையும் நேராக்கி வெற்றிகரமாக கல்யாணம் முடிச்சிருந்தா போதும்ல. இந்த வைகாசியில் நடக்கும். சந்தோஷமாக சொந்தத்தில் நடக்காது. வெற்றி அடையலாம். கர்மசாமிக்கு என் தொழில் ரொம்ப நொடிப்பட்டு கடன் பட்டிருக்கேன். என்னடா தொழில் தம்பி? எலும்பு தொழிலா? நான் கால் வந்துட்டோம். நான் எலும்பு தொழில்னு நினச்சேன். எலும்பு தொழில். வணக்கம்மா. இன்னொரு தடவை சும்மா குனிஞ்சு விழுந்தா நீ கும்பிட்டு நடத்தமா? உள்ளத்தை கடவுளுக்கு கொடுக்காண்டமா? ஆ, பணமெல்லாம் மேலே நிற்கிறதுக்கு. உட்கார், கண்ணை முடிக்கா. ஸ்கிராப் இருந்தால் எடுத்துக்கிடுவியா? எத்தனை டன் வரை எடுக்கிறதுக்கு கையில் பணம் வச்சுருக்க?
இல்லை, கொடுத்தா
கொடுத்தா எடுத்துக்கிடுவேன். ஆர்டர் வைத்து தான் டீலிங் பண்ணிக்கிடுவியா?
பண்ணிக்கிறேன்.
ஒரு 500 டன் இருக்குது கேரளாவில். ஓகே பண்ணி தரட்டுமா? கால் வந்துட்டு வா.
என்னென்ன வியாபாரம் பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களா? ஏற்கனவே இந்த தொழிலில் கடன்பட்டு மனவேதனை அடைஞ்சிருக்க, சட்டப்படியும் இடைஞ்சல் வந்து கொஞ்சம் மனவேதனையை அடைஞ்சி பார்க்க விடாத அளவுக்கு குழப்பம் வந்திருக்கு. ஆனால் அந்த விசாரணையில் நீ குற்றவாளி இல்லைங்கிறத நிரூபிச்சாச்சு. உண்மையா இல்லையா? அடுத்து இந்த தொழிலை உனக்கு ஓகோன்னு ஓட வச்சு தரேன். ஃபாரின் எக்ஸ்போர்ட்டுக்கு எனக்கு வேணும்னு சொல்லி ஒருத்தன் வருவான். அவன் மூலமாக உன்னை கோடி பணம் சம்பாத்தியம் பண்ண வைக்கேன். வெற்றி அடைவாய். நல்லா இருடா. கேரளாலேருந்து ஒரு ஆர்டர் வருது, அடி போ. கருப்பசாமிக்கு என் பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை பற்றி தெளிவு கிடைக்கணும்னு கேட்டு வந்தது. கால் வந்துட்டு வந்தான். ஏக்கா வா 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 வா. அந்த கம்பியை தள்ளிடாத. என்ன செய்யணும் உன் பொம்பளை பிள்ளைக்கு?
என் பொண்ணுக்கு நல்ல வேலையில இருந்தா கவர்மெண்ட்ல வேலை போச்சு. எப்ப கல்யாணம்னு கேட்டாலும் எனக்கு இப்ப வேண்டாம்.
அங்கே தள்ளி நில்லு வாரேன். உன் பிள்ளை எங்கே இருக்கா?
என் கூட தான் கல்யாணம் முடிஞ்சிருச்சு.
கல்யாணம் முடிச்சிட்டாளா? புருஷன் எங்கே இருக்கான்?
புருஷன் வேற ஒரு பொண்ணு.
கால் வந்துட்டு வா. என்னப்பா சோமா இருக்கியா? கிடாய் எங்கே வெட்டணும் இருக்கா? ஆ, வெட்ட வேண்டி இருக்கா? இல்லையா? கால் வந்துட்டு வா. வாமா. பிள்ளையார் கோயில் எங்கம்மா இருக்குது? வீட்டு பக்கத்தில் இருக்கோ? விநாயகர் வராரு. தாண்டி போனோன்னா 10-15 பேர் வேலை பார்க்கக்கூடிய தொழில் ஸ்தாபனம் ஒன்று இருக்குது. அது என்னது?
பஞ்சு குடோன் அது மாதிரி.
நிறைய பேர் போயிட்டு போயிட்டு வராங்களே.
ஆமாப்பா ஆமாப்பா.
உங்கள் ஏரியாவா? கால் வந்துட்டு வா. என்னை முதல் முதலாக பார்த்த போது என்ன நினைத்தாய்? இப்போ உன் பிள்ளைக்கு வேறு கல்யாணம் தான் முடிச்சு வைக்கணும். அவனை பிரித்து கொண்டு வந்து சேர்த்துடலாம்னு நினைக்கிறியா?
வேணாப்பா, நல்லா சரி.
ஆ,
என் பொண்ணுக்கிட்ட அந்த பையன் வந்து வாழணும்.
அப்படியா?
ஆமாம்,
அவன் இன்னொருத்தி கூட சேர்ந்துக்கிட்டு இருக்கான். அதுக்கு என்ன செய்ய போகிற? மாதவி கூட சேர்ந்துக்கிட்டான். யார் கூட?
மாதவி பொண்ணு
மாதவி கூட. அப்படின்னா என்ன அர்த்தம்?
வேற
இப்போ அங்கேருந்து கொண்டு வந்து அப்போ அவள் கண்ணீருக்கு நான் பதில் சொல்லணுமே.
அது ஏற்கனவே கல்யாணம் ஆகி அந்த பொண்ணு வேற.
அவள் கண்ணீர் நியாயமானது அல்ல, உன் பிள்ளை கண்ணீர் நியாயமானது. அதான விவரம். கால் வந்துட்டு வா. என்னடா தம்பி மிட்டாய் வாங்கலையோ ஜபா, மிட்டாய் வாங்கலையோ? ஏ தூங்கணும்னா அந்த தகரத்துக்கு மேலே போய் தூங்க வேண்டியதானே.
கண்ணை மூடி என்னையை மட்டும் நினச்சிக்கிட்டு 3 நிமிடங்கள் உன் இருதயத்துக்குள்ளே நான் இருப்பதாக நினச்சி கொஞ்சம் சிந்தனை பண்ணி பார்ப்போம். உன் பிள்ளையை நான் வாழ வைக்கேன். காளியம்மா இந்தா, சரியாக 90 நாட்களுக்குள் அவன் மனசு மாதிரி உன் பிள்ளையை கூப்பிட்டு போவான். வெற்றி அடைய வைக்க, வாழ வைக்க. இந்தா, அப்படி வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு 1 கிலோ மெரூன் கலர் குங்குமம் வாங்கிட்டு வந்துரு. உன் பிள்ளைக்கு நான் குங்குமத்தை கொடுக்கேன். போ. கர்மசாமிக்கு வாழ் வாழ். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. கண்ணீர் வடிக்கக்கூடாது என் முன்னால். கருப்பசாமி அதே மாதிரி என் பொம்பளை பிள்ளை கல்யாணம் முடிக்க மாட்டேன்னு சொல்லுதால, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு எனக்கு தெரியணும். நான் நினைக்கிறேன் அவளுக்கு இருக்கிற வேலையில் குழப்பம் இருக்குது, அது ஒரு முடிவு கிடைச்ச பிறகு கல்யாணம் நடக்கலாம்னு நினைக்கிறேன். நீ நினைக்கிற கால் வந்துட்டு வரலாம். ஆனந்த ஜோதி படத்தில் ஒரு பாட்டு வருதே, பனி இல்லாத மார்கழியா படையில்லாத மன்னவனா. யாரும்மா உட்கார முடியுமாக்கா? இன்னொரு தரம் கால் வந்துட்டு வந்து உட்காரு போயிட்டா. கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை இருக்குன்னு யாரோ வருத்தப்படுறாங்களே, யாரு? அப்பா இல்லை கல்யாணம் முடித்தாலே பிரச்சனை தானே, உன்னை எவன் கல்யாணம் முடிக்க சொன்னான் இப்போ அப்படின்னா என்ன? உட்கார். யாருக்குப்பா பிரச்சனை? உனக்கும் உன் பொண்டாட்டிக்கும். வயசு எத்தனை? இன்னும் சண்டை போட்டானே போடாட்டானே, இருந்தாலும் ஆசைப்பட மாட்டேக்கலாம். எங்கேயோ இரு வாரேன், இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. வேற ஒரு உத்தியோகம் உன் பிள்ளைக்கு கிடச்சிரும், இந்த வருஷத்தில் வாங்கி தந்துடுவேன். அவள் நினச்சபடி தான் மாப்பிள்ளைக்கு வாக்கப்படுவா. நீ பார்க்க வேண்டிய அவசியமே வராது. அந்த கல்யாணம் தான் புனிதமாக இருக்கவும் செய்யும். நம்ம எல்லாரும் மனசார ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கும் இருக்கும்.
சொந்தத்துல நடக்குமா வெளியில?
நடக்கவே செய்யாது. அவள் நினைக்கிற மாப்பிள்ளை நமக்கு சொந்தம். புரிஞ்சா புரிஞ்சுக்கா, புரியாட்ட விட்டுக்கா. கண்ணை முடிக்கா கொஞ்ச நேரம். ஜீவகாந்த சக்தியே வருக. இந்தா வேலைக்கு ஏற்கனவே எழுதி தயார் பண்ணியிருக்கிறான், வெற்றியாக்கி தந்துட்டேன், வேலை கிடச்சாச்சு. மொத மாத சம்பளம் தர்ம சேவைக்கு கொண்டு வந்து கொடுத்துரு. இந்தா கல்யாணத்தை நடத்தி தரேன், வெற்றியாக நடக்கும். மகிழ்ச்சியோடு என்னை வந்து பார்ப்ப. மொத புள்ள பொட்டச்சி பிறப்பான், மீனாட்சின்னு பேர் வைப்பான். கர்மசாமிக்கு
அவங்களே மீனாட்சி தான்.
அவ பேரும் மீனாட்சி தானா? நம்பர் 2 மீனாட்சி போய்ப்பான். கால் பண்ணிட்டான். கர்மசாமிக்கு நம்ம ஊர் நல்ல ஊர், இப்போ ரொம்ப கெட்டு போச்சென்னே சொன்னா வெக்க கேடு, இதை சொல்லாட்ட மானக்கேடு. இன்னொரு தரம் கால் வந்துட்டு வரலாம். யார் பிள்ளையா? அம்மா எங்கடா இருக்கா? மனநிலைகளை பக்குவப்படுத்தி தரணும். என்ன நித்திய கண்டம் பூரண ஆயுசு, நித்தம் சண்டை தான், மன வருத்தம் தாங்கலை, வாழவா வேண்டாமா, நைட்டோட நைட்டா இப்படி படுத்துட்டு எந்திக்காமல் போனாலும் கூட பரவாயில்லன்னுலாம் சில சமயத்தில் நினைக்கிறியான். உண்மையா? ஆனாலும் பிள்ளைகளுக்கு ஒரு வழியை காட்டாமல் நம்ம லைஃப்பை முடிச்சிடக்கூடாத, இந்த பாவத்தை அவளே சுமக்கட்டணும்னு சொல்லி என்கிட்ட நீ சாட்சி வச்சுக்கிட்டு இருக்க. உண்மையா இல்லையாடா? கால் வந்துட்டு வா. சோளக்காட்டு மூலையிலே சோடி ஒன்று சேர்ந்துருச்சி. இந்த மனதின் ஆழம் வெறுப்பதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லணுங்கிற அவசியமே கிடையாது. அப்படி சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. குரங்காய் பிறந்த மனிதனிடம் குழப்பம் இல்லையடா, குடும்பம் மனைவி என்றொரு நிலைமை சிறிதும் இல்லையடா. 20 தொடங்கி 60 வரை உனக்கு பிரச்சனை தான், அமைதியே இல்லை. இந்த அமைதி இல்லாமல் போனதுக்கு என்ன காரணம்? இந்த விளக்கை இந்த கோயிலில் வைக்கலாம், ஒரு வீட்டுக்குள்ளே வைக்கலாம், இதை தெருவில் ஏற்றி வைக்க முடியுமா?
தெருவிளக்கு திருவிளக்காய் மாறலாம், ஆனால் திருவிளக்கு தெருவிளக்காய் மாற முடியாது. அப்படி எரிஞ்சால் அதை அணைஞ்சிரும். அப்படியே எரிஞ்சுக்கிட்டு இருந்தா ஊரார் உறவினர் உற்றார் உலகத்தோர் எல்லாம் போற்றியும் பார்ப்பான், தூற்றியும் பார்ப்பான். விவரம் இல்லாமல் எந்த விளக்கை கொண்டு வந்து வீதியில் வச்சுருக்கான் பாரு அப்படின்னு. நான் சொல்லலாம், நீ அறிவாக புரிஞ்சு வரணும். அதை மாதிரி ஒரு நட்பு, ஒரு உறவு, எந்தெந்த உறவு எந்தெந்த நட்பு எந்த அளவோடு இருந்துக்கிடணும்னு ஒரு சில விதிமுறைகள் இருக்குது. அந்த விதிமுறைகளில் சில குழப்பமும் வந்துடும். புரியுதா? இதெல்லாம் நான் சொல்லி தெரியணுங்கிற அவசியமே கிடையாது. இப்போ இந்த மனதின் ஆழத்தை பார்க்கும் பொழுது தேவையில்லாதவர்களுடைய அட்வைஸ், தேவையில்லாதவர்களுடைய டைரக்ஷன், இவைகளெல்லாம் உன் புருஷன்லாம் என்ன மனுஷப்பைய, அவன் என்ன பெரிய இவனா அப்படிங்கிற அளவுக்கு தூக்கி கணம் பார்க்கக்கூடிய அளவுக்கு வீட்டுக்குள்ளே நடக்கு. அதில் பாதிக்கப்பட்டவன் தான் நீ. புரியுதாடா? இந்த மனநிலைகளை பக்குவப்படுத்தி திருத்தி இன்னும் வாழுகின்ற காலத்தில் மான மரியாதை குறையாமல் வாழ வச்சு தரேன்ப்பா. இவனுக்கு வேலை கிடைக்கணுமே, அதுவும் தாரேன், மங்களமாக வாழ வச்சும் தாரேன். சரியா? கால் வந்துட்டுவாங்க. தம்பி ஒரு கேள்வி கேட்டுக்கா, என்ன வேணும் உனக்கு?
எனக்கு வேலை வேறு வேலை ஏதாவது
வேறு வேலை கிடைச்சாச்சு, இந்தா வெற்றி ஆயிக்கா, புண்ணியமாக இருப்ப நீ. இந்தாப்பா, நிறைய பணங்கள் விரயமாயிடுது உன் வீட்டுக்குள்ளே. அதுக்கும் மனைவி ஒரு காரணம்னு தான் நான் சொல்லுவேன். அந்த பணத்தெல்லாம் சேகரித்து தரேன், மனசார எல்லாரையும் ஒற்றுமையாக வாழ வச்சு தரேன். நல்லா இருக்கும்.
பிரிஞ்சு இருக்கிறேன் சார், போகலாமா? தனியாக தான் இருக்கிறேன்.
பொறுமை வேண்டும், நான் திருத்தி தருவேன். சொல்லாமல் சொல்லிட்டேன், நீ ஏன் வெளியே சொல்லுத? சந்தோஷமாக இருப்போ.
பொண்ணு கல்யாணம் சீக்கிரம்.
அடுத்த உத்தரவில் அதை பேசுவோம். சரியா? நல்லா இருக்கும். உடல்நிலை சரியில்லாமல் ஒருத்தர் வந்திருக்காங்களே, என்னம்மா செய்து?
அவங்க
இது யாரு?
எங்கள் வீட்டுக்காரர்.
மச்சானா? கால் வந்துட்டாங்க. மதுரை மாவட்டமே வந்து நிற்க. காலில் விழ முடியலன்னா அப்படி விழ வேண்டிய அவசியம் இல்லை. உட்காருங்க, மனசார சாமியை நினச்சிக்கலாம், தப்பு கிடையாது. இயன்றவர் கும்பிடணும், இயலாதவர் நெஞ்சுக்குள்ளே நினச்சிக்கலாம். செய்வன வைவன கோளாறுலாம் ஒன்றும் நடக்கலை.
ஏன்னா கோடாங்கி பார்ப்போமா குறி கேட்போமா, கோடாங்கி பார்ப்போமா குறி கேட்போமா, சாதகத்தை பார்க்கமா சாமிகிட்ட கேட்போமா, இப்படியெல்லாம் ஒரு கதையை மனத்துக்குள்ளே வச்சுக்கிட்டு சில ஆராய்ச்சிகள்லாம் பண்ணினீங்க. சில இடத்துல செய்வன இருக்குது, நான் எடுத்துருந்தேன், நான் கொடுத்துருந்தேன், அப்படி ஒன்றும் நடக்கிறதா பராசக்தி. கிரகங்கள் சரியில்லை, இப்போதைக்கு கொஞ்சம் உடல் உபாதைப்படணுங்கிற விதி இருக்குது, அதுதான் காரணம். கவலைப்படாம இரு, எல்லாத்தையும் ஜெயிச்சு தரேன். கால் வந்துட்டு வா.
மயனுக்கு நல்லா இருக்கிற மாலை எடுத்து கொடுக்கணும்.
மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். ஆடி மாதம் வரை பொறுமையாக இருக்கணும்.
ஆ சரி.
என்ன கல்யாணம் நடக்கும், எல்லாம் வெற்றியாக்கி தரேன். வெளியில் கொடுத்த பணத்தெல்லாம் வீடு வர வைப்போம்.
ஆ.
என்ன பக்கத்தில் வாமா, கோர்ட்டுக்கு போகாமல் பக்குவமாக முடித்து பொன்னம் போல் சொத்தை காப்பாற்றி தந்துடுறேன். சந்தோஷமாக இருங்க, போயிட்டு வாங்க. கர்மசாமிக்கு கர்மசாமி என் வாழ்க்கையே கேள்விக்குறியாக இருக்குன்னு ஒருத்தர் கேட்கார. யார் அது? யாருப்பா அது? என்னப்பா கேள்விக்குறி? நீ எங்கள் கோர்ட்டுக்கு போயிருக்கியா? அவள் எங்கே இருக்கா? கெட்டிக்காரி தானே, பாதுகாப்பாக தானே இருக்கா, உனக்கு என்ன பிரச்சனை? ஓ, உன் கூட வரணுமோ? கால் வந்துட்டு வா. சரிதானக்கா? வருவாள வர மாட்டாள் ஐயா மோட்டார் வண்டியிலே. நல்லா உட்கார். என்னடா என்னப்பா செய்யணும்?
சேர்த்து வைக்கலாமா இல்லை வேணாமா?
இந்தா கொஞ்ச நேரம் கண்ணை முடிக்கா, உன் கைக்குள்ளே போய் கேமரா வச்சு உன் இதயத்தை பார்க்க. கால் வந்துட்டு வா. இவ்வளோ நாளும் பொறுமையாக இருந்து எதிர்பார்த்தான், அவள் திமிர் பண்ணிட்டான். பொம்பளை பிடிவாதம் பிடிச்சா குடும்பம் ரெண்டாக போயிடும். பொம்பளை பிடிவாதம் பிடிச்சா குடும்பம் ரெண்டாக போயிடும். மழை மாதிரி போய் ஆம்பளையாக இருந்தால் குடும்பம் ஒன்றா சேர்ந்துடும். யாரும் வருத்தப்படாதீங்க, நான் சத்தியத்தை பேசுகிறேன் ஐயா, வருத்தப்பட. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாங்க. என்னம்மா, பிள்ளைகள் வந்து ஆம்பளையை மலை மாதிரி ஆக்கிறோம். அதே பிள்ளைகளை கொஞ்சம் கூட பெருசாக நினைக்காம பிள்ளைகளை தாப்பங்கிட்ட விட்டுட்டு ஓடி போன பொம்பளை நிறைய பேர் இருக்கா. என்கிட்ட அப்படி கேட்டு கண்ணீர் வடித்து பிள்ளைகளை கூட்டு வந்து என் கோயிலில் படுத்து கிடந்த ஆம்பளை நிறைய பேர் இருக்கான். அவங்களையும் கூட்டு வந்து சேர்த்தேன். இங்கே கொண்டு வந்து வச்சுட்டு இங்கே ஏன் முன்னாலே சண்டை போட்டாங்க ரெண்டு பேரும். ஆடா சந்தோஷமே. ஏற்காடு இன்னொரு தானே கால் வந்துட்டு வா.
எண்ணெயுடன் தண்ணீரை எப்படித்தான் சேர்த்தாலும் ரெண்டும் ஒன்றும் சேராதடா தம்பி, அதை எண்ணி வாடாதடா.
சரி
முடிஞ்சு போச்சுடா அந்த கதை.
சரி. எத்தனை நாளில் இது முடியும்?
தூர விட்டுரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
3 மாதம் பொறுமையாரு, முடிவு சொல்லாத. அவளே முடிவெடுத்து தெளிவுக்கு வந்துடுவா. அதுக்கு பிறகு புதிய வாழ்க்கை புனிதமாக நடக்கும்.
சரி சரி.
சந்தோஷமா இரு, ஓடிப்போ.
தங்கச்சிக்கு.
அடுத்து பேசுவோம். முதல்ல ஒன்னே பாருல. கருப்பசாமிக்கு ஒரு அக்ரிமெண்ட்டு போட்டு முடியாமல் இருக்குன்னு வருத்தப்படுறீங்களே, யாரு? என்னப்பா அக்ரிமெண்ட்டு? என்ன அக்ரிமெண்ட்டு? கால் வந்துட்டோம், கால் வந்துட்டோம், கால் வந்துட்டோம், கால் வந்துட்டோம். எழுதி பார்த்தேன். உட்கார். கேட்டு வந்த கேள்வி வேற, நான் அடையாளம் சொன்னது வேற. என்ன அப்படிதானே? இந்த சொத்து பிரச்சனைக்கு உனக்கு முடிவு கொடுத்து எதிரிகளை சம்மதிக்க வச்சா போதுமா? கால் வந்துட்டு வா. ஏன் அப்படி சொல்லுதீங்க? அவங்களும் என்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. வாதிக்கும் பிரதிக்கும் ஒரே வக்கீல், வாதிக்கும் பிரதிக்கும் ஒரே வக்கீல். அவங்களும் என்கிட்ட வந்து முறையிட்டுட்டாங்க. அவங்க மனசை பக்குவப்படுத்தி சமாதானமாக்கி உன் உரிமையை வாங்கி தரேன், நீதியோடு வாங்கி தரேன். போயிட்டு வா. கருப்பசாமிக்கு இடம் விஷயமாக பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டேன். ஏ பே உள்ள எங்கே கொடுத்த பே உள்ள கால் வந்துட்டு வாங்க. யாருக்கும் ஆப்ரேஷன் பண்ண தழும்பு இருக்க? யாருக்கு உடம்புல ஆப்ரேஷன் பண்ணிருக்க? யாருப்பா? என்னடா ஆப்ரேஷன்? வாயா, என்னையா ஆப்ரேஷன்? அதான் வயிற்றுல தழும்பு இருக்குலா. நீ எந்த மூலை முடுக்கலன்னு தான் உன்னைய பார்த்துருவேன். என்னடா ஆப்ரேஷன் பண்ண? ஆ, ஹெரணியா சொந்தமான ஆப்ரேஷன். இந்த ஓகே, அதான் நேராக கோடா தெரிஞ்சுது. கால் வந்துட்டு வா. நான் என்ன சொன்னேன்? தேவையில்லாதவங்கள்ட்ட பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டீங்களே செல்லங்களே. இப்போ அந்த பணம் வேணுமா மண் வேணுமா?
மண்ணு தான் சாமி, வீதியில இருக்கோம் சாமி, வீடு இல்லை.
கவலைப்படாதீங்க, இடத்த வாங்கி தரேன். சட்டம் உங்களுக்கு சாதகமாக இல்லாமல் உங்களை ஏமாற்றிடுதுன்னு நீங்கள் வருத்தப்படுறீங்களே, அந்த நேரத்தில் இருந்தவங்க அவங்களுக்கு சாதகமாக பேசிட்டாங்க. ஆனால் நீதி உங்கள் பக்கத்தில் தான், உங்களுக்கு உண்மை கிடைக்கல. இந்த கருப்புசாமி வாங்கி தருவேன்டா, கால் வந்துட்டு வா.
வருகவே. அழகர் மலைக்கு போனேடா.
போகணும் சாமி, போகணும்.
ஆ, என்ன சொல்லிட்டு வந்தீங்க?
சந்தனம் வாங்கி கொடுக்கணும்,
வேற
அவ்வளோதான்.
கிடாய் விட்டார்லாமா?
மாடு விட்டுருக்கேன் சாமி, அழகு இருக்கு.
மாடு விட்டுருக்கீங்களோ?
கண்டுக்குட்டி விட்டுருக்கேன்.
சரி இந்தாங்க, சந்தோஷமா இருங்க. இடத்த வாங்கி தரேன். 3 மாதம் பொறுமையாரு, தானா தேடி வரும். ஓடிப்போ. கருப்பசாமிக்கு கலிங்கப்பட்டி மதுரை உத்தரவு இன்னைக்கு இவ்வளவு தான். பொறுமையா இருங்க, பிறகு பார்ப்போம். நீ காலில் வந்துட்டோம், உனக்கு உத்தரவு உண்டு. ஏக்கா வணக்கம், சோமா இருக்கேனா? அங்கே உட்காருங்க.
மதுரை பக்தரெல்லாம் அப்படியே இருந்த இடத்துல போய் உட்காருங்க. மதுரை பக்தர்கள் இருந்த இடத்துல போய் அப்படியே உட்காருங்க.
என்னடா ஆப்ரேஷன்? ஆ, மருந்து மந்திரவாதி மருந்தா? அடுத்தது யாரு? அப்படியா? யூடியூப்பை ஆஃப் பண்ணுங்கப்பா. யூடியூப்பை ஆஃப் பண்ணு, எல்லா யூடியூப்பையும் ஆஃப் பண்ணு. மருந்து யார் வச்சதாக?